ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்க ஆர்ஜே கணேசன். இது உங்கள் RJ Kani Vlogs. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எங்க நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா திருகோணமலை மாவட்டம், என்ன ஊர் இது? திருகோணமலை மாவட்டம் கன்னியான்ற இடத்துல வெந்நீரூற்று பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. இங்க வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. மிக்க அந்த பாம்பை தூக்கி வந்து தலையில போடுவாங்களே, அப்படியே இந்த தோல் பாம்பை தூக்கி தோல்ல போடுறதுல இருந்து அங்க வந்து 7 கிணறுகள் வந்து இருக்கு. இந்த வெந்நீரூற்றை பத்தி வந்து நான் தொடர்ந்து வந்து கதைச்சு வரேன். வீடியோ போவோம். சரி மக்களே, இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் சுடுதண்ணி கிணறு பார்க்கறதுக்கு தான் போகிறோம். இங்கே வந்து நிறைய டூரிஸ்ட் எல்லாம் வராங்க. இந்த திருகோணமலையில் இருக்கிற இந்த சுடுதண்ணி வெந்நீர் ஊற்றுல வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொன்னால் இது வந்து 7 கிணறுகள் வந்து இருக்கு. 1960ஆம் ஆண்டு வந்து நடைபெற்ற உள்ளூர் யுத்தத்தின் காரணமாக, உள்ளூர் போர் காரணமாக வந்து இது வந்து தளர்வுற்று வந்து காணப்பட்டதாம். தளர்வுற்று காணப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு வந்து சுற்றுலா பயணிகள் வந்து வர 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 இது வந்து கொஞ்சம் அப்டேட் ஆகி இப்போ வந்து எல்லாராலையும் கவரப்படுற மாதிரி வந்து இருக்கு. இதுல கிணத்துல வந்து 90 தொடக்கம் 130 சென்டிமீட்டர் அளவான ஆழங்கள் வந்து ஊற்று வந்து காணப்படுதாம். நீங்க வந்து எவ்வளவுதான் அள்ளினாலுமே வந்து அதுல வந்து தண்ணி ஊறிக்கொண்டே இருக்கும். அதுவும் வந்து சூடாவே வந்து இருக்குமாம். அதான் வந்து நீங்க வந்து ஹெட்லைன். அதே போல வந்து அந்த என்னன்னு சொன்னேன் நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த உள்ளூர் போர் காரணமாக வந்து அதுக்கு பிறகு வந்து சில நிர்மாண பணிகளும் வந்து நடைபெற்றிருக்கு. வாங்க அதை கொண்டு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய சுற்றுலா பயணிகளால் வந்து கவரப்படுற ஒரு இடமாகவும் வந்து இந்த வெந்நீர் ஊற்று வந்து காணப்படுது. நிறைய கடைகள் வந்து இங்கே இருக்கு. அதாவது வந்து கைப்பொருட்கள் அப்படியான விஷயங்கள் வந்து இங்கே வந்து இருக்கு. எல்லாத்தையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து நின்ற நேரத்திலே வந்து நிறைய சுற்றுலா பயணிகளை நான் வந்து இறங்குறாங்க. சரி மக்களே, இப்போ வந்து பார்த்தா தெரியும், நாங்கள் வந்து இந்த கடைகளுக்குள்ள மத்தியில வந்து நடந்து வரோம். இங்கே வந்து உங்களுக்கு வந்து என்ன, நீங்கள் வந்து வரக்குள்ள வந்து டிஷர்ட்லாம் வாங்காட்டியும் பரவாயில்ல, இங்கே வந்து வாங்கி கொள்ளலாம். மற்ற நீங்கள் வந்து அங்கே குளிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து உடுப்புகளும் வந்து வாங்கி கொள்ளலாம். அதே போல் வந்து நீங்கள் கெட் வேணுமென்று சொன்னாலும் வந்து வாங்கி கொள்ளலாம். எல்லாமே இருக்கு. வாங்க, பார்த்தாலே வந்து விளங்கும் உங்களுக்கு எவ்வளோ டூரிஸ்ட் வந்து வாராங்க அப்படின்னு சொல்லி. நிறைய சுற்றுலா பயணிகளை வந்து கவரக்கூடிய ஒரு இடமா வந்து இங்கே வந்து இது வந்து காணப்படுது. பாருங்க, கண்ணுக்கு குளிர்ச்சியா வந்து நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. எல்லாத்தையும் வந்து பார்க்கக்கூடியதா இருக்கு. நம்ம சரி சரி மக்களே, இங்க வந்து நிறைய வந்து என்னன்னு சொல்றேன், நிறைய கடைகள் இருக்கு. உங்களுக்கு வந்து அந்த ஃபன் பாயெல்லாம் இருக்குதானே, அதெல்லாம் வந்து நம்ம வந்து என்ன நினைக்கிறோம் வந்துச்சுன்னா அறிவுற்று நினைக்கிறோம். ஆனா இங்க வந்து வெள்ளைக்காரர்கள் வியந்து போய் பார்க்காங்க அந்த ஃபன் பாய். அதே போல வந்து அந்த என்ன சொல்றது, அந்த பனையோடையால பின்னப்பட்ட கெப்பெல்லாம் இருக்குதானே, அதெல்லாம் வந்து இங்க வந்து வியந்து போய் பார்க்குறாங்க வெள்ளைக்காரர்கள்.
மிச்சது வந்து கதிர்காமத்துக்கு வந்து போன ஃபீல் வந்து கிடைக்குது. காரணம் என்னன்னு சொன்னா, காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, கதிர்காமத்துல வந்து ஸ்பெஷல் என்ன, கோயிலை விட அங்க வந்து நிறைய என்ன சொல்ற கடைகள் வந்து, அதாவது ஸ்வீட் அப்படியே விஷயங்கள் வந்து அங்க வந்து ஃபேமஸாக வந்து கிடைக்கும். அப்ப அதே போல அதுக்காகவே விரும்பி வந்து போவோம் நம்மள. அப்ப அதே போல இங்கேயும் வந்து நிறைய கடைகள் வந்து இருக்கு, நிறைய பயணிகளால் வந்து கவரப்படுது. அது மட்டும் இல்லை, எங்களாலே வந்து இலக்கியம் அப்ப எங்களாலே வந்து என்ன சொல்றேன், அந்த கூட்டத்தை வந்து இதே சொல்லு போய் இயலாம கிடக்கு. அவ்வளவுக்கு வந்து கூட்டம், சுற்றுலா பயணிகள் வந்து நிறைய பேர் வந்து வராங்க. இங்க வந்து டிக்கெட் எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அவர்தான் வந்து டிக்கெட் எடுக்கணும், அதையும் வந்து எடுப்போம். எடுத்துட்டு கொண்டு அங்க வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறோம். வாங்க போவோம். சரி மக்களே, இப்போ வந்து நம்ம வந்து பார்க்குற இடத்துல வந்து இந்த நிற்கிற கியூ வந்து என்னதுக்கா அப்படின்னு சொல்லி சொன்னா, டிக்கெட் வந்து எடுக்கணும். இதுக்கு உள்ள போறேன்டா எவ்வளோ வந்து தெரியல, 100 ரூபா 50 ரூபா அப்படி வரேன்னு நினைக்கிறேன். நான் வந்து இங்கே வந்து டிக்கெட் எடுத்தால் மட்டும் தான் வந்து அங்கால வந்து உள்ள போய் பார்க்கலாம். அதுக்காக தான் வந்து இந்த பெரிய லைனே வந்து நிற்கிது. டிக்கெட் எடுப்போம், எடுத்துட்டு வந்து உள்ளுக்க போவோம். உள்ளுக்க போனால் அப்படி வந்து குடி விட்டுருவோம்னு நினைக்கிறேன். டிக்கெட் எடுக்காம அப்படி எவ்வளோ 50 ரூபா, 50 ரூபா வந்து இங்கே வந்து டிக்கெட் எடுத்து தான் வந்து உள்ளுக்க போகணும். இந்த பெரிய கியூ வந்து முடிஞ்ச வர நேரமாக பாஞ்சிட்டு போயிடலாம் போல. அப்படி போயிடறேன். சரி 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 மக்களே, இப்போ வந்து பார்ப்போம். நம்ம டிக்கெட் வந்து எடுக்க போகிறோம். இதில் வந்து ஒரு இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னால், உள்நாட்டவர்களுக்கு வந்து 100 ரூபாயாம் டிக்கெட். நம்ம சாரி, என்னன்னு சொன்னால் உள்நாட்டவர்களுக்கு வந்து 50 ரூபாயாம், வெளிநாட்டவர்கள் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து 100 ரூபாயாம் வந்து இங்கே டிக்கெட். அதுக்காக வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து பே பண்ண போகிறோம். துணை துணை. அப்போ 3 டிக்கெட் வந்து எடுக்கிறோம் நாங்கள். சரி ஓகே. அப்போ இங்கே வந்து போறோம்டா. எங்கய்யா? இங்கே கவனம் வேண்டாம், கவனம் சிதையுது. என்ன விளக்க வேண்டாம், புள்ளிகள் நிறைய போகுது. அப்ப அதான் அங்க காரணம். அப்ப நாங்க வந்து 3 விக்கெட் வந்து எடுத்தோம் பாருங்க. எடுத்துட்டோம். கன்னியா ஹோட் என்னடா ஸ்ப்ரிங்கா ஸ்ப்ரிங்ஸ் அப்படின்னு எனக்கு என்ன தெரியா? ஹோட்டண்டா என்ன? சூடு. ஹாட் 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 ஹாட். வாங்க. அப்ப டிக்கெட் எடுத்தா வந்து நிறைய பேர் வந்து போனாங்க. எங்களுக்கு முன்னுக்கே வந்து எப்படியுமே ஒரு 300-400 பேர் கிட்ட போகுது. நாங்கள் போகுது. இப்ப அங்க வந்து சிலாக்கள் வந்து என்ன வாங்கன்னா குளிப்பாங்க. அதையும் வந்து காட்டுறோம் வீடியோவில். வாங்க, அதையும் காட்டுறோம். ஆறு.
என்ன ஒண்ணு அள்ளி இருக்கு. என்ன உங்களோட டிக்கெட்டுண்ணா? கமரா வேண்டாம் டிக்கெட் நீங்க வச்சுக்கோங்க. என்ன யாரும் கேட்பாங்களா? இல்லை சரி ஓகே. அப்ப எதால போகணும் நம்ம? எதாலையா? இதுக்காக வாங்க வாங்க, பின்னாலே வாங்க. பாதணிகளை கலற்றி விட்டு உள் செல்லவும். கடவுளே, வாட்டா கலட்டு தான். இப்படிதான் நாங்க ஒரு உடுப்பு கடைக்குள்ள வந்து வாட்டா கலட்டி போட்டு போய் திரும்பி பார்த்தோம் பாட்டா இல்லை. புது வாட்டா கொடுத்து வந்தீங்க. இப்போ யாரும் அடிச்சுட்டு போயிடுவாங்க ஐடியா. நாங்க மறைப்புறம் ஒரு கலட்டுறோம். இதே மாதிரி யாரும் அடிச்சுட்டு போனாங்கன்னா எங்களால ஒன்றும் செய்யல.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
வாங்க விடுவோம். இதால வந்து வாரதா? இதால போகணுமா? கலட்டுங்க. அதே எங்க யாரு வாங்குறேன்? சும்மா கலட்டுங்க. என்னது 50 ரூபா டிக்கெட் எடுத்து நம்ம கலட்டுங்க. 50 ரூபாயோட மதிப்பு தெரியுமா உங்களுக்கு? கலட்டுங்க, சும்மா கலட்டுங்க. சொக்ஸையும் கலட்டி வச்சுட்டு வாங்க. நம்ம தனியை தான் போட போறோம். எடுங்க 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 இருக்குதா? சரி வாங்க. இப்போ என்னன்னு சொன்னா இதுக்குள்ள வந்து போறோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து வாட்டெல்லாம் வந்து கலட்டணும், செருப்பெல்லாம் வந்து போட்டு போயிடலாம். ஆகவே உள்ளுக்குள்ள போய் பார்க்குறோம் என்ன நடக்குது அப்படின்னு. கோயிலில் வந்து பொங்கல் வாங்குறதுக்கு கூட இந்த பெரிய கியூவில் வந்து நான் நிற்கலை. ஆனால் இங்கே வந்து நிற்கிறோம். காரணம் என்ன? எல்லாம் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக. நம்ம சரி சீத்தகங்கம்மா இருக்கு, அதையும் வந்து காட்டுவாங்க. காலில் வச்சு எடுத்தது பிடிச்சிடா போ டிக்கெட் அதுக்கு நக்கி கிட்ட. சரி ஓகே, இப்படியே போய் இறங்க கொண்டு வாதன். இப்படியே போனால் நம்மளுக்கு படி இல்லை, இப்படியே போய் தான் இறங்கணும். உங்களுக்கு வந்து பார்த்தா அந்த காட்சியை கொஞ்சம் காட்டுங்க எப்படி இருக்கு அப்படின்னு. நம்மளோட நிறைய சகோதர இனத்தவர்களும் வந்து இங்கே வந்து நிறைய பேர் எல்லாமே வந்து சகோதர இனத்தவர்கள் தான். அதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தைரியமாக வந்து கதைச்சிட்டு இருக்கிறோம். மழைக்கும் பார்த்துவாங்க. அப்படி இப்போ இங்கே வந்து 7 கிணறு வந்து இருக்கு. 7லையும் வந்து நாங்கள் ரெவன்யூ பார்க்குறோம். அப்படியே அந்த சூடு வந்து இருக்குன்னு. ஆனால் சூடு சூடுன்றாங்க எல்லாரும் வந்து கையை போட்டு அள்ளி குளிக்கிறாங்க. இப்போ வந்து சூடு இல்லையோ என்ன தெரியல. வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து இந்த கிணத்துல வந்து நாங்கள் ரெவன்யூ பார்க்குறோம். எல்லாரும் வந்து ரெவன்யூ பார்த்து என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா முகம் கழுவுறாங்க. ஆனால் சூடான தண்ணியில முகம் கழுவுனா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் தெரியா. எல்லா தண்ணியுமே வந்து பாசி குடிச்சு போய் கிடக்கு. அந்த அளவுக்கு சூடு இல்லை. ஆனால் சூடு தான். அது வந்து என்ன சூடு அப்படின்னு இந்த வெயிலுக்கான சூடு வச்சு தெரியல. வெந்நீர் ஊற்றுன்றாங்க, அந்த அளவுக்கு சூடு இல்லை. இப்போ நாங்கள் இதுல வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம். எல்லாத்துலேயும் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சூடுதான். ஆனா அந்த அளவுக்கு வந்து சுடலை. ஒரு நார்மலான சூடு தான் வந்து இருக்கு. ஒரு 100க்கு ஒரு 20 வீதமான சூடு தான் வந்து இங்கே இருக்கு. வர வர வந்து கொஞ்சம் கொஞ்சமா சூடு வந்து குறைஞ்சிட்டே போகுது. அந்த அளவுக்கு வந்து சூடு இல்லை. ஆனா கழுவலாம்.
எல்லாத்துலயுமே வந்து ஒரே விதமான ஒரு சூடுதான் வந்து இருக்கு. எல்லாத்துலயுமே வந்து ஒரே விதமான சூடுதான் வந்து இருக்கு. அந்த அளவுக்கு வந்து சூடு இல்லை. ஒரு நான் சொன்ன மாதிரி 100க்கு ஒரு 20 விதமான சூடுதான் வந்து இங்க இருக்கு. அடுத்து எஞ்சாலே ஒன்று இருக்கு. சுத்த வேஸ்ட். 50 ரூபாய் லொஸ் பண்ணி போட்டோம் நாங்க. நீங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா சுடுதண்ணி கிணறு அப்படின்னு சொல்லி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா வந்து இது வந்து முந்தி என்னன்னு சொன்னா ஒரு கதை ஒன்று இருக்கு. எனக்கு தெரிஞ்ச கதை வந்து என்னன்னு சொன்னா அந்த நேரத்துல வந்து வெள்ளக்காரங்களை வந்து முட்டை விற்கவங்களா அந்த தண்ணியில. அப்ப முட்டை விற்கிறாரா வந்து சூடு இல்லைன்றும் ஒரு கதை ஒன்று இருக்கு. அப்ப பாப்போம். மைக்ல ஓடுது என்ன ஃபுல்லா வந்து பாசி படிஞ்சு போய் இருக்கு. ஃபுல்லா சுத்தி காட்டுங்க, சுத்தி காட்டுங்க, இந்தியாவில சுத்தி காட்டுங்க. வீடியோ புரியல மக்களுக்கு முழுவா வந்து காட்டுங்க. சும்மா என்ன மட்டும் காட்டிருக்கீங்க. என்னன்னா நிறைய பேர் ஆக்களிங்க. அப்ப நம்மளோட கமரா மேல என்ன செய்யறாருன்னா கமராவை தாண்டி வந்து அவர் வந்து வேற கண்ணை வேற எங்கேயும் செலுத்துறாரு. அதனால வந்து உங்களுக்கான ஒரு ஆக்கிரமம் அவர் வந்து காட்டுறதுக்கு தவிர இது இல்லை. ஏன்னு சொன்னா நம்மளோட வீடியோ பார்க்குற பொடியனை கொஞ்சம் பேர் வெளிநாடுலாம் இல்லையா. அப்ப நாங்க கோயில்ல நம்ம வீடியோ எடுத்தாலே வந்து அவங்களுக்கு வந்து நேரம் அதை பார்த்து வழியா காட்டுறேன். அப்படிதான் வந்து நாங்க வந்து இப்ப காட்ட சொன்னா கமரா இப்ப என்ன எடுக்கல அவரு என்ன சரி ஓகே. நாங்க வந்து எல்லாத்துலயும் வந்து ட்ரை பண்ணி தான் ஒண்ணு நினைக்கிறோம். எல்லாத்துலயும் வந்து அதுல வந்து ட்ரை பண்ணணுமா? அதை வந்து காட்டு. சரி ஓகே. இல்ல ஏ இங்க சரி சரி ஓகே. எல்லாத்துலயும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். 100க்கு வந்து ஒரு 20 விதமான ஒரு சுடுதண்ணியா வந்து இங்க வந்து இருக்கு. வெள்ளைக்காரன் முட்டை வச்சதால வந்து இங்க வந்து தண்ணி வந்து சுடலே வந்து எனக்கு உண்மையா தெரியல என்ன ஏன்னா வாரீங்க அப்படின்னு சொன்னா. ஆனா ஸ்கூலால எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து இங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா ஸ்கூலால நிறைய பேர் வந்து பிள்ளைகளை வந்து இங்க வந்து கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து வெந்நீர் ஊற்று இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து அதிசயமா இருந்தது ஒரு காலத்துல வந்து அதிசயமா இருந்ததுன்னு நினைக்கிறேன். அப்ப முந்தி வந்து ஒரு காலத்துல வந்து இது வந்து உண்மையா சூடா இருந்தது. ஆனா இப்போ வந்து அது வந்து உண்மையா சூடு அந்த அளவுக்கு வந்து இல்லை. ஆனா சுடுவது எப்படி வந்து உண்மையா தெரியல. இந்த நிலம் வந்து ஒரு பெண்ணினுடைய ஒரு நிலமா, அதுவும் வந்து நம்மட தமிழ் பெண்ணினுடைய நிலமா. ஆனா இப்ப வந்து என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா சிங்களவர்களினுடைய ஆதிக்கம் வந்து இங்க வந்து நிலவித்தான். 1960க்கு பிறகு வந்து அதாவது அதுக்கு முதல் வந்து இங்க வந்து தமிழர்களினுடைய பேர் மட்டும்தானே இருக்குமா. அதாவது வந்து வெந்நீர் ஊற்றுன்னு சொன்னா வெந்நீர் ஊற்று வந்து தமிழர்கள்ன்ற மட்டும்தானே இருக்குமா. ஆனா இப்போ வந்து தமிழர்கள்ன்ற இல்லாம சிங்களவர்களையும் ஆங்கிலேயர்களுடைய இதுவும் வந்து இங்க வந்து வந்துட்டான். அதுக்கப்புறம் வந்து கோர்ட்ஸ்ல வந்து கேஸ் எல்லாம் போட்டு போட்டு தானா இப்போ வந்து ரெண்டாவதுல வந்து இங்க வந்து பேர் குறிச்சிருக்காங்களாம் தமிழர்கள், அதாவது தமிழ். இப்போ பாருங்க, பாதணிகளை அகற்றி விட்டு உள் செல்லவும் அப்படின்னு சொல்லி இருக்கு. அதே போல இதுலயும் வந்து அப்படியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு. இதுலயும் வந்து முக்கியமான விஷயம் வந்து என்னன்னு சொன்னா இதுதான் தமிழர்கள்ன்ற வீரியம் வந்து இங்க வந்து குறைஞ்சி சிங்களவர்களுடையும் இங்கிலீஷ் ஆங்கிலவர்களினுடைய வீரியம் வந்து அதிகரித்து வந்து காணப்படுது. சரி, வெந்நீர் ஊற்று திருகோணமலையில இருக்கிற வெந்நீர் ஊற்றை வந்து நாங்கள் பார்த்திருந்தோம். இதுதான் வந்து திருகோணமலையில இருக்கிற வெந்நீர் ஊற்று. வந்தீங்க அப்படின்னு சொன்னா கட்டாயம் இங்கேயும் வந்து ஒரு விசிட் பண்ணி பாருங்க. இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், நல்ல ஒரு இடம் வந்து இது. வேற என்ன சொல்றோம் நாங்க, இதுதான் வந்து வெந்நீர் ஊற்று. சரி, ஓகே, நாங்க வந்து இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறோம் உங்களை. பாய்.